இன்றைக்கு ஒரு யங்ஸ்டராக இருக்கிறவங்களுடைய health வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நிறைய இப்போ சமீபத்தில் நடந்த அறிவியல் ஆய்வுகள் ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா எல்லாரும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிற விஷயம். போன வருஷம் முழுக்க பேப்பரில் அப்பப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருந்தீங்கன்னா, நேற்று வரைக்கும் நல்லா இருந்தான், இன்னைக்கு செத்துட்டான் அப்படின்னு எத்தனை பேர் படித்தோம். நேற்று வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடமாடி கொண்டிருந்து இன்று காலையில் இறந்து போயிட்டார். எப்படி இறந்தாங்க அப்படின்னு ஒரு ரிசர்ச் நடந்திருக்கு. நம்ம ஊரில் நடந்த ரிசர்ச். எவ்வளோ பேர் இறந்து போயிருப்பாங்க? சும்மா ஒரு கணக்கில் யோசிச்சோன்னா ஒரு ஐநூறு பேர் இருந்திருப்பாங்களா, ஆயிரம் பேர் இருந்திருப்பாங்கன்னு நினச்சிருப்போம். மார்ச் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஆறு மாசத்துல இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூத்தி பதினேழு பேர் இறந்து போயிருக்காங்க. வெறும் அந்த அதுக்கு அதுக்கான ஸ்டாண்டர்டே என்ன அப்படின்னா, the previous day அவன் சந்தோஷமா அவன் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சிரிச்சு, எந்த வயசுல, இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள. ஓல்டேஜ்ல இறந்து போறது ரொம்ப சாதாரணமா இருக்கும். ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன்னு சொல்லக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபார்ட்டி ஃபைவ்ல முந்தின நாள் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமா பேசிட்டு இருந்து, ஆஃபீஸில் பர்ஃபெக்டாக ஒர்க்கை செஞ்சுட்டு, ஃபேமிலியில் கடமைகளை மிகச்சரியாக செஞ்சுட்டு, தூங்கிட்டு மறுநாள் எழுந்துக்காம இல்லை உட்கார்ந்த இடத்துலயே சரிஞ்ச நண்பர்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பேர். இதை வந்து ஒரு ஸ்டடி பண்ணாங்க. எத்தனை பேர் தெரியும் செஞ்சு பண்ணியிருக்காங்க தெரியுமா? நாற்பத்தி ஏழு சயின்டிஸ்ட். ரொம்ப தூரத்துல இருந்து பண்ண ஸ்டடி இல்லை. இங்கிருந்து அப்படியே ஒரு நாலு கிலோமீட்டர் கிராஸ்ல போனீங்கன்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் எபிடமாலஜின்னு ஒரு பில்டிங் இருக்கும். ஐசிஎம்ஆரோட அயப்பாக்கத்தில் இருக்கு. நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் எபிடமாலஜி ஐசிஎம்ஆரோடது. அந்த சயின்டிஸ்ட் பண்ண ஒர்க்கு தான். அவர் பண்ணி எத்தனை பேர், நாற்பத்தி ஏழு டாக்டர்ஸ் சேர்ந்து இந்த ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு All India Institute of Medical Science Delhi, இங்கே பாண்டிச்சேரி ஜிப்மர், சித்திரை திருநாள் திருவனந்தபுரம், இப்படி ஊரில் ஊரில் இருக்க அவ்வளோ ஆஸ்பத்திரியில் உள்ள பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் சேர்ந்து இவங்கெல்லாம் ஏன் இறந்து போனாங்க, ரெட்ராஸ்பெக்டிவ் ஸ்டடி. இறந்து போனதுக்கப்புறம் ஏன் இறந்து போயிருக்க கூடும் அப்படின்னு பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு இலக்கு ஒன்று இருந்துச்சு. என்னன்னா, கோவிட்னால இறந்து போயிருப்பாங்களா, கோவிட் வேக்சின்னால போயிருப்பாங்களான்னு ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு ரூமர் ஓடிக்கிட்டே இருக்கல. எது நடந்தாலும் வயிற்று வலிச்சா கூட கோவிட் வேக்சின் போட்டதுனால வந்திருக்குமோ, போன வாரம் கோவிட் வந்ததுனால வந்திருக்குமோன்னு எல்லாரும் எல்லாருமே இப்போ நாங்கள் மெடிக்கல் ப்ராக்டிஸ் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு முப்பது பேஷண்ட் பார்த்தோன்னா அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருப்பாங்க, சார் இந்த கோவிடுக்கு அப்புறமே எனக்கு தும்மல் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தும்மல் பதினஞ்சு வருஷமா இருக்குது. ஆனால் கோவிட் அது மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே எல்லாமே மாமியார்னாலன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது இயல்பா. அது மாதிரி அது தெரியாது, மாமியார் வில்லியாகவும் இருக்கலாம், சாதாரணமாகவும் இருக்கலாம். அது மாதிரி இப்போ கோவிட் ஒரு நமக்கு புதுசாக வந்த ஒரு மாமியார்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு இதில் எல்லாரும் அதை பேசுவாங்க. அப்படி பேசும்போது இதில் கவர்மெண்ட்டுக்கு இன்டென்ஷன் இதில் வந்து உண்மையிலேயே வேக்சினால வந்திருக்கா இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன இன்டென்ஷனாலாம் இருக்கட்டும், ஆனால் அதுலேருந்து கிடைச்ச இன்ஃபரன்ஸ் நமக்கான என்ன இன்ஃபரன்ஸ் சொல்லியிருக்காங்கன்னா, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் டெத், அதில் அந்த இறந்து போனதில் பதினஞ்சு பர்சன்ட் டெத் என்னன்னா சர்க்கரை வியாதி, டயபெட்டிக். அவங்க அன்கண்ட்ரோல் டயபெட்டிக். ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் வந்து நாளைக்கே நான் வந்து ரன்வீர் கபூர் ஆயிரணும் அப்படின்னு ஜிம்மில் போய் கண்ணா பின்னான்னு எக்ஸசைஸ் பண்ண ஒரு குரூப் பன்னெண்டு பர்சன்டேஜ். மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணி தடாலடியாக அப்படியே ஜிம்லேயே உயிர் விட்டவங்க ஒரு பன்னெண்டு பர்சன்ட். ஒன்று ரெண்டு இல்லைங்க, டுவெல் பர்சன்டேஜ். இன்னொரு பத்து பர்சன்டேஜ் யார் தெரியுமா? அப்போ தான் எனக்கு அந்த வார்த்தையே எனக்கு நான் அது அப்போ அது வரைக்கும் அந்த வார்த்தை எனக்கு தெரியாது, பிஞ்ச் ட்ரிங்கிங். நான் வந்து ட்ரிங்கிங் வேண்டான்னு ஊர் பூரா பேசிகிட்டு இருக்கிறேன். பிஞ்ச் ட்ரிங்கிங்னா என்னதுடா அப்படின்னு நான் போய் ஃபோன் பண்ணி அதில் உள்ள ஒரு ஆத்தரையே கூப்பிட்டு கேட்டேன். அளவுக்கு அதிகமாக குடிக்கிறவங்களாம் பிஞ்ச் அப்படின்னா எவ்வளோ, ஒரு நாளைக்கு வந்து இத்தனை பெக்கு, அந்த பெக்குக்கு மேலே குடித்தா அது பிஞ்ச் ட்ரிங்கிங் அப்படின்னு. அப்படி குடித்தவங்க ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் வந்து நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்காங்க, ஒரு பதினஞ்சு பர்சன்ட். இப்படி இந்த டேட்டாவை பார்த்தீங்கன்னா அதனுடைய எத்த இறந்து போனவங்களுடைய டேட்டா எடுத்து பார்த்தா இது வந்து நமக்கான ரொம்ப முக்கியமான புரிதல். என்னன்னா இன்னைக்கு உங்க எல்லாரும் அவங்க எல்லாம் பார்க்கும்போது பெரும்பாலும் ஒரு டுவெண்ட்டீஸில் முன்ன பின்ன இருப்பீங்க. ஒரு எயிட்டீன் இருக்கலாம், நைன்டீன் இருக்கலாம், டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூவில் தான் இருப்பீங்க. இன்னொரு அஞ்சாறு வருஷத்தில் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் உங்க ஒவ்வொருத்தரும் இந்த துறையினுடைய பெரிய ஜாம்பவான்களாக ஒரு ஆட்டோமொபைல் டிசைனிங்லேயோ இல்லைன்னா ஒரு டெக்ஸ்டைல் டிசைனிங்கோ ஏதோ ஒரு அப்பேரல் டிசைனிங் எங்கெங்கேயோ உட்காந்துருப்பீங்க. அப்படி உட்கார்ந்துருக்கும் போது நமக்கான ஒரு மேஜர் அசர்ட் அப்படிங்கிறது health தான். நீங்க ஹெல்தியா இல்லை அப்படின்னா எத்தனை கனவுகள் இருந்தாலும் அந்த கனவுகளை கொண்டு போய் நனவா சேர்க்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ப்ரெஷர் இருக்கிற health கொடுக்குற ப்ரெஷர் இருக்குல்லையா, அது வெறும் எக்கனாமிக் ப்ரெஷர் மட்டும் கிடையாது. health பெரிய லெவலில் எக்கனாமிக் ப்ரெஷர் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு உடல்நலம் காய்ச்சல் வந்துன்னு வைங்களேன், எங்கள் சின்ன பிள்ளையில எனக்கெல்லாம் காய்ச்சல் வந்ததுன்னா அதிகபட்ச செலவு அப்படிங்கிறது ஒன்னா ரூபா ஆகும், ஒரு ரூபா ஐம்பது காசு. அஞ்சால் அலுப்பு மருந்துன்னு ஒன்று உண்டு, இப்போ இருக்கான்னு தெரியல. அதை போட்டு ஒரு கஷாயம் போட்டு கொடுப்பாங்க. நாற்பது காசுக்கு ஒரு ரொட்டி வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் எங்கள் அம்மாவுக்கு புரிதல் என்னென்னா, காய்ச்சல் வந்தால் ரொட்டி கொடுத்தா சீக்கிரமாக சரியாயிரும்னு ஒரு ஒரு புரிதல் இருந்துச்சு அன்னைக்கு. காய்ச்சலுக்கும் ரொட்டிக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதுவே ஒரு பெரிய கதை, அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். காய்ச்சல் நிறைய பேர் இன்றைக்கும் காய்ச்சல் அடித்தா பிரெட் சாப்பிடலாம்ப்பா அப்படின்னு வீட்டில் வாங்கி பாலில் முக்கி சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா பிரெட்டு பேரஸ்டமால்ல செஞ்சுருக்கான். எதுக்காக பிரெட் வந்துச்சு தெரியுமா? அது ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான கதை, யாராவது சினிமாவில் கூட எடுக்கலாம். இங்கே ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, நம்மளுடைய சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எதிராக இருக்க ஹாஸ்பிட்டல், அதுதான் ஒரே இங்கிலீஷ் ஹாஸ்பிட்டல் முத முதல்ல tamil nadu டில் இருந்தது. அது கட்டினது எதுக்கு அப்படின்னா, எஸ்பிளனேடில் மிலிட்ரி அஃபிஷியல்ஸ், இங்கிலீஷ் மிலிட்ரிக்காக கட்டின ஹாஸ்பிட்டல். அதுக்கு பேர் கவர்மெண்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல், அரசு தலைமை மருத்துவமனை, பொது மருத்துவமனை இல்லை. முதல்ல அது general hospital, only military people, English பீப்புளுக்காக அதை கட்டினாங்க. கட்டினப்ப tamil nadu ல மிகப்பெரிய வியாதி என்னன்னா மலேரியா. இங்கிலீஷ் பீப்புள் எல்லாருக்கும் மலேரியா காய்ச்சல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. புது இடத்துக்கு வந்திருக்காங்க, இந்த மலேரியா காய்ச்சலில் காய்ச்சல் வந்த உடனே அவங்க எல்லாம் அந்த ஜென்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. போன உடனே அவங்களுக்கு குளோரோக்வின், மலேரியாவுக்கான அப்போ இருந்த ஒரே மாத்திரை அதுதான், குளோரோக்வின் மாத்திரை கொடுத்துட்டு ஒரு காஃப் சிரப் கொடுத்துட்டு வெளியே போகும்போது ஒரு ரொட்டி கொடுப்பாங்க. ஏன்னா அவன் ரொட்டி தான் சாப்பிடுவான் இங்கிலீஷ்காரன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை தமிழர்களுக்கும் திறந்து விட்டாங்க. பெரிய பெரிய ஆள்கள்லாம் நீங்கள் வந்து அங்கே எடுத்துக்கலாம். அப்போ தான் முத முதல்ல ஆஸ்பத்திரிக்கு நம்ம ஆள் போகிறாங்க. அப்போ பெரிய பெரிய கலெக்டரேட்டில் வேலை செய்கிற பெரிய பெரிய ஆளுங்க எல்லாரும் போகும்போது உள்ளே போனோடனே அவனுக்கும் காய்ச்சலுக்கு ஒரு மாத்திரையை கொடுத்து காஃபுக்கு ஒரு சிரப்பு கொடுத்து போகும்போது ரொட்டி கொடுத்தாங்க. அவன் நினச்சிட்டான், ஓ இதுவும் மருந்து போல அப்படின்னு. அன்னைக்கு அவன் சாப்பிட ஆரம்பிச்ச ரொட்டி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் கடையில் வந்து திரும்ப திரும்ப காய்ச்சல் அடித்தா ரொட்டி சாப்பிடணும்னு. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில வீட்டில் இட்லி மாவு இருக்கும், அதை தூக்கி வச்சுட்டு எங்கள் அம்மா போய் மாடர்ன் பிரெட் வாங்கிட்டு வா, அதுதான்டா காய்ச்சல் சீக்கிரம் சரியாகும்னு வாங்குவாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்படி நம்ம வந்து ஒரு காய்ச்சலை அப்படி தான் பார்த்துட்டு இருந்தோம். காய்ச்சலுக்கு ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா செலவாச்சு. நான் ஒரு இருபது வருஷம் முன்னாடி காய்ச்சல் வந்ததுன்னா எங்கள் ஆஸ்பத்திரியில் காய்ச்சலுக்கு ரெண்டு மருந்து எழுதுவோம், ஒரு கஷாயம் ஒன்றும் ஒரு மாத்திரை ஒன்றும் எழுதுவோம். அதிகபட்சம் நாற்பது ரூபா வரும், முப்பது ரூபா நாற்பது ரூபா வரும். இன்றைக்கி உங்களை யாருக்காவது காய்ச்சல் வந்துன்னு வைங்களேன், ஒரு நாலு நாள் தாண்டிடுச்சு அப்படின்னா காய்ச்சலுக்கான செலவு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. உடனே டாக்டர் வந்து எதுக்கும் அது வேற டெங்கியாக இருந்துட போகுது, பிளேட்லெட்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில, ஒரு சிபிசி ஒன்று பார்த்துரும், ஒரு பெரிஃபரல் ஸ்மியர் ஒன்று பார்த்துடலாம், செஸ்ட் எக்ஸ்ரே எதுக்கும் இருக்கட்டும், எல்லாம் பார்த்து முடிக்கும் போது டெஸ்ட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். அப்புறம் எடுத்தோடனே எழுதுகிற மொதல் ஆன்டிபயோட்டிக் வந்து Augmentin six twenty five M G, நாற்பத்தேழு ரூபா ஐம்பது காசு ஒரு மாத்திரை. அது மாதிரி அது three times a day for seven days. அப்புறம் காய்ச்சலுக்கு ஒரு மாத்திரை, லைட்டாக டீஹைட்ரேட் ஆயிருக்கீங்க எதுக்கும் ஒரு ஐவி ஃப்ளூயிட் போட்டுருங்க அப்படின்னு போட்டால் எல்லாம் சேர்ந்தா ஒரு நாலாயிரம் ரூபா போயிடும் வெறும் காய்ச்சலுக்கு. இதை குறையாக மட்டும் சொல்ல முடியாது, ஏன்னா மருத்துவருக்கும் பயம் இருக்குது. ஏன்னா காய்ச்சலில் லைட்டாக படுத்து எந்திரிச்சவங்க இருக்குது, கவ்விட்டு போனவங்களும் இருக்காங்க.